நாம் எல்லாருமே நேரத்துக்கு பின்னாடி தான் ஓடிக்கிட்டே இருக்கிறோம் லைஃப்பில். ஒவ்வொரு செகண்டுமே பெருமதியானதுன்னு சொல்லி நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்போம். பட் அந்த டைமே இல்லாத ஒரு பிளேஸ் நம்ம ஏர்த்தில் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஸோ இது எந்த இடம், ஏன் அங்கே டைம் இல்லை, இதெல்லாம் என்னன்னு சொல்லி இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே ரொம்பவே வித்தியாசமான ஒரு தீவுன்னு சொல்லலாம். அதுதான் Norway-ல இருக்கக்கூடிய Sommarøy-ன்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு. ஸோ இந்த தீவு ஒரு காரணத்துக்காக இந்த உலகம் முழுக்க ரொம்பவே ஃபேமஸாக இருந்திருக்கு. ஏன்னா இங்கே நேரம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. ஸோ இந்த இடத்துக்கு நேரம் இல்லாத தீவுன்னு சொல்லி பேர் வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. அது என்னன்னா, அங்கே சில மாதங்கள் வரக்காட்டியுமே சூரியன் மறையிறதே இல்லை. அதாவது 24 மணி நேரமும் ஒரே மாதிரியான வெளிச்சம் அங்கே இருக்கும். ஸோ நம்ம லைஃப்பில் டெய்லி லைஃப் எடுத்துக்கொண்டோம்னா அது காலை, மாலை, இரவுன்னு சொல்லி வெவ்வேறு நேரங்கள் இருக்கும். அண்ட் வெவ்வேறு நேரத்துலையும் வெவ்வேறு விதமான வெளிச்சம் இருக்கும். ஆனால் இங்கே எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால இந்த சமூக மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நேரம் ஒன்று எங்களுக்கு எதுக்கு அவசியம்னு சொல்லி அவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ஒன்று தான் அவங்களோட வாழ்க்கை முறையே முழுமையாக மாற்றுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இங்கே யாருமே கடிகாரம் பார்த்து வேலையே பண்ண மாட்டாங்க. அவங்க வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, பள்ளிக்கு போகிறதா இருந்தாலும் சரி, கடை திறக்க இருந்தாலும் சரி, ஒரு ஃபிக்ஸான நேரம் அவங்களுக்கு கிடையாது. மக்கள் என்ன செய்யணும்னு சொல்லி மனசுக்கு தோன்ற நேரத்தில் அவங்க அதை செய்கிறாங்க. ஸோ தூங்கணும்னா தூங்குறாங்க, வேலை செய்யணும்னா அதே நேரத்தை செய்கிறாங்க, ஒரு பீச்சுக்கு போய் ரிலாக்ஸ் ஆகணும்னா போயிடுறாங்க. குழந்தைகள் கூட இரவு நேரத்தில் வெளிச்சம் இருக்கிற காரணத்தால் சைக்கிள் ஓட்டியெல்லாம் விளையாடுறாங்க. இங்கே இரவு 12 மணி ஆனாலுமே வெளிச்சம் இருக்கும். ஸோ அதனாலே அவங்களுக்கு இரவுன்னு சொன்ன ஃபீலே வராது. ஸோ அதனால தான் இந்த தீவில் எல்லாருக்குமே நேரம்னு சொல்லக்கூடியது ஒரு சும்மா மாதிரி தோன்றதே இல்லை. அதனாலே அவங்க அவங்களோட வாழ்க்கையை ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வாழ்கிறாங்க. ஸோ இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிம்பிளாக, ஸ்ட்ரெஸ் இல்லாத, அது மட்டும் இல்லாமல் அவசரமே இல்லாத அமைதியான ஒரு வாழ்க்கையாக இருக்குது. ஏன் யாருமே ஒரு வேலையை செய்கிறப்ப இதுக்கு இது தான் டெட்லைன், இதை இந்த நேரத்துக்குள்ளுக்கு தான் செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி யாரையுமே யாருமே ப்ரெஷரைஸும் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த தீவில் 24 மணி நேரமும் வெளிச்சம் இருக்கிறதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Sommarøy-ன்னு சொல்லக்கூடிய Island பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிக் சர்க்கிளில் ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு Island-னு சொல்லலாம். ஸோ அதனால இது மிட் நைட் சன் ஜோனில் விழுகுது. ஸோ ஏர்த்தோட டில்ட்டில் இருக்கக்கூடிய குளோப் சாய்வாக இருக்கிறதால ரொட்டேட் ஆகுற காரணத்தால் சம்மர் டைமில் இந்த இடத்துல சூரியன் மறையவே மாட்டேங்குது. ஸோ அதனால தான் எப்பயுமே வெளிச்சமாக இருக்குது. ஸோ அதனால் என்ன நடக்குதுன்னா, நைட் டைமில் கூட ப்ராட் டே லைட் மாதிரி பிரைட்டாக இருக்கும். ஸோ மிட் நைட்டாக இருந்தாலும் சரி, ஆஃப்டர்நூனாக இருந்தாலும் சரி, எப்பயுமே அங்கே வெளிச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ அதன் காரணமாகவே அங்கே இருக்கிற மக்கள் அதிகாரப்பூர்வமாக டைம் ஃப்ரீ ஜோனாக இந்த ஐலாண்டை மாற்றணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கிட்ட கேட்குறாங்க. ஸோ 2019 இந்த Sommarøy மக்கள் நார்வேஜியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பர் யூனிக்கான ரிக்வெஸ்ட் அனுப்புகிறாங்க. அது என்னன்னா, எங்களுக்கு டைம்னு ஒரு ரூலே வேணாம், எங்களை ஒஃபிஷியலாக டைம் ஃப்ரீ ஜோனாக டிக்ளேர் பண்ணுங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் கிட்ட கேட்குறாங்க. ஸோ ஏன் இப்படி கவர்மெண்ட் கிட்ட சொல்கிறாங்கன்னா, சூரியனை மறையாத இடத்துல டைமை ஃபாலோ பண்ணுறதால எந்த லாஜிக்குமே இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனாலேயே இதை ஒரு டைம் ஃப்ரீ ஜோனாக டிக்ளேர் பண்ண சொல்லி அவங்க ரிக்வெஸ்ட் அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வெளியே வந்த உடனே உலகம் முழுக்க வைரல் ஆகிச்சு. சிலர் இதை ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் சிலர் ரூல்ஸ் இல்லாத சொசைட்டி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுன்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த தீவில் இருக்கிற மக்கள் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், நாங்கள் டைம்க்காக வாழ்றதில்ல, நாங்கள் லைஃப்காக வாழ்கிறோம்னு சொல்லி. ஸோ காய்ஸ், இந்த Island பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடம் தான். ஆனால் இந்த தீவு நமக்கு ஒரு மிகப்பெரிய லெசனை சொல்லி தருது. அது என்னன்னா, நாம் எல்லாருமே டைம் டைம் டைம்னு சொல்லி டைம் பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான வாழ்க்கை பார்த்தீங்கன்னா டைம் பின்னாடி ஓடுறதில்ல, மனசை பார்த்து வாழ்க்கையை வாழ்றது தான் உண்மையான ஃப்ரீடம்னு சொல்லி இந்த இடம் நமக்கு கற்று தருது. ஸோ அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.